அடைந்ததை அழித்தல். ஒரு கடற்கரையிலே பெரிய நாவல் மரம் ஒன்றிருந்தது. அதில் எப்பொழுதும் பழங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மரத்தில் ரத்தமுகன் என்றொரு குரங்கு இருந்து வந்தது. ஒரு நாள் கராலமுகன் என்ற பெரிய முதலை ஒன்று அந்த நாவல் மரத்தின் அருகில் வந்தது. ரத்தமுகன் அதை பார்த்து, நீ என் விருந்தாளி, அமுதத்துக்கொப்பான நாவற்பழங்களை தருகிறேன், சாப்பிடு என்று குரங்கு கூறி நாவற்பழங்களை முதலைக்கு கொடுத்தது. பழங்களை முதலை சாப்பிட்டது. வெகு நேரம் குரங்குடன் பேசி இன்பமடைந்த பின் தன் வீட்டுக்கு திரும்பிச் சென்றது. இப்படியே நாள்தோறும் முதலையும் குரங்கும் நாவல் மரத்தின் நிழலை அடைந்து நல்ல விஷயங்களை பற்றி பேசி இன்புற்று காலம் கடத்தி வந்தன. தான் சாப்பிட்டது போக மிஞ்சிய நாவற்பழங்களை முதலை வீட்டுக்கு கொண்டு போய் தன் மனைவிக்கு கொடுத்து வந்தது. அன்பே ரத்தமுகன் என்றொரு குரங்கு இருக்கிறது. ஒரு நாள் முதலையின் மனைவி அமிர்தம் போல் இருக்கும் இந்த நாவற்பழங்கள் உங்களுக்கு எங்கே கிடைக்கிறது என்று முதலையை கேட்டது. அது என் நெருங்கிய நண்பன், அதுதான் இந்த பழங்களை எனக்கு அன்போடு தருகிறது என்றது முதலை. அதற்கு முதலையின் மனைவி, அமிர்தம் போல் இருக்கும் இந்த பழங்களை எப்போதும் சாப்பிட்டுக் கொண்டிருப்பவனுடைய நெஞ்சும் கட்டாயம் அமிர்தம் போலத்தான் இருக்கும். நீ என்னை மதிக்கிறாய் என்றால் எனக்கு அந்த குரங்கின் நெஞ்சை கொண்டு வந்து கொடு. அன்பே முதலாவதாக அது நமக்கு சகோதரன் மாதிரி. அதை நான் சாப்பிட்டு நோயும் முதுமையும் இல்லாமல் என்றும் உன்னோடு விளையாடிக் கொண்டிருப்பேன் என்றது. இரண்டாவதாக அது நமக்கு பழங்களை தருகிறது. எனவே அதை நான் கொல்ல முடியாது. இந்த வீணான ஆசையை விட்டுவிடு என்றது. அதற்கு முதலையின் மனைவியோ, அந்த குரங்கை எனக்காக கொடுக்கவில்லை என்றால் நான் இறந்து விடுவேன் என்று சொல்லி கோபமாக சென்றது. அந்த வார்த்தைகளை கேட்டதும் அதன் கண்களில் நீர் நிறைந்தது. இனி நான் என்ன செய்வேன், அந்த குரங்கை எப்படி கொல்வது என்று சிந்தித்தபடியே குரங்கிடம் போயிற்று. வெகு நேரம் கழித்து முதலை கவலையோடு வருவதை குரங்கு பார்த்தது. நண்பனே, ஏன் இவ்வளவு நேரம் ஏன் சந்தோஷத்தோடு பேச மாட்டேன் என்கிறாய், நல்ல நீதிகளையும் சொல்ல மாட்டேன் என்கிறாய் என்று குரங்கு கேட்டது. நண்பனே, என் மனைவியே, நன்றி கெட்டவனே, என் முகத்தில் விழிக்காதே. தினந்தோறும் நீ நண்பனிடம் பழங்களை பெற்று சாப்பிடுகிறாய். ஆனால் அதற்கு பதில் உபசாரம் செய்யும் முறையில் அதை உன் வீட்டு வாசலுக்கும் நீ அழைத்து வரவில்லையே. இந்த செயலுக்கு உனக்கு மன்னிப்பே கிடைத்து என்றதாகவே நீ கராலமுகனை நம் வீட்டுக்கு அழைத்து வா. அப்போதுதான் நீ பதில் உபசாரம் செய்ததாகும். இல்லாவிட்டால் நீ என்னை இனிமேல் உயிரோடு பார்க்க முடியாது, மறு உலகத்தில் தான் பார்க்க முடியும் என்று சொன்னாள். அவள் சொற்களை கேட்டுவிட்டு உன்னிடம் வந்திருக்கிறேன். உன் விஷயமாய் அவளோடு சண்டை போட்டதிலே இவ்வளவு நேரமாகிவிட்டது. நீ என் வீட்டுக்கு வா. என் மனைவி ஆவலோடு உன்னை எதிர்பார்த்து வரவேற்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறாள் என்றது முதலை. நண்பனே, அண்ணி சொன்னது சரிதான். உங்களுடைய வீடு நீருக்கடியில் அல்லவா இருக்கிறது? எவ்விதமெனில் தருவது பெறுவது, மனம் விட்டு பேசுவது கேட்பது, விருந்து உண்பது படைப்பது, இவை ஆறும் நட்புக்கு அடையாளங்கள் அல்லவா? ஆனால் நான் காட்டிலும் இருப்பவனாயிற்றே, அங்கே நான் எப்படி வர முடியும் என்றது குரங்கு.
நண்பனே, கடலுக்கடியில் ஒரு அழகிய மணல் திட்டில் என் வீடு இருக்கிறது. எனவே என் முதுகில் ஏறிக்கொண்டு பயமில்லாமல் இன்பமாய் வா என்றது முதலை. குரங்குக்கு ஆனந்தம் பிறந்தது. அண்ணா, மெதுவாக போ. நண்பனே, அப்படியானால் சீக்கிரமாக கிளம்பலாமே, ஏன் தாமதிக்க வேண்டும்? இதோ நான் உன் முதுகின் மேல் ஏறிக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு குரங்கு முதலையின் முதுகின் மேல் ஏறிக்கொண்டது. ஆனால் ஆழமான கடலில் முதலை போவதை பார்த்து குரங்கு பயந்து நடுங்கி போயிற்று. அலைகள் அடித்து என் உடம்பெல்லாம் நனைந்து விட்டது என்றது. அதை கேட்டதும் முதலைக்கு ஒரு யோசனை உண்டாயிற்று. என் பிடியில் சிக்கிக் கொண்டு விட்டது. இந்த குரங்கு என் முதுகிலிருந்து நழுவினால் ஒரு அங்குலம் கூட அப்பால் செல்ல முடியாது. அத்தனை ஆழமான கடல் இது. ஆகவே இதனிடம் என் நிஜ நினைப்பை சொல்லிவிடுகிறேன். தன் இஷ்ட தெய்வத்தை அது நினைத்து பிரார்த்தித்துக் கொள்ளட்டும் என்று எண்ணியது. இனி உன் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள் என்றது முதலை. குரங்கை பார்த்து, நண்பனே, என் மனைவி சொல்லியபடி உன்னை நம்ப வைத்து உன்னை கொல்வதற்காக வீட்டுக்கு அழைத்துப் போகிறேன். அண்ணா, உனக்கோ அண்ணிக்கோ நான் என்ன தீங்கு செய்தேன்? என்னை ஏன் கொல்ல பார்க்கிறீர்கள் என்று குரங்கு கேட்டது. கேள், நீ கொடுத்த பழங்கள் அவளுக்கு அமிர்தம் போல் ருசியாயிருந்தன. ஆகவே உன் நெஞ்சை தின்ன வேண்டும் என்று அவள் ஆவலாயிருக்கிறாள். அதனால் தான் இப்படி செய்தேன் என்றது முதலை. முன்பே சொல்லியிருந்தால் அன்னிக்காக அதை எடுத்துக்கொண்டு வந்திருப்பேனே. உடனே சமயோசித புத்தியுள்ள குரங்கு, அடடா, அப்படியா சங்கதி? அதை நீ ஏன் அங்கேயே என்னிடம் சொல்லவில்லை நண்பனே? ருசி மிகுந்த நாவற்பழங்களை நாவல் மரத்தின் பொந்தில் மறைத்து வைத்திருக்கிறேன் என்றது குரங்கு. அந்த ருசி மிகுந்த நாவற்பழங்களை சாப்பிட்டால் நீண்ட காலம் இளமையுடன் உயிர் வாழலாம். அதை கேட்டதும் முதலைக்கு ஆனந்தம் ஏற்பட்டது. உன்னை நாவல் மரத்துக்கே திரும்ப அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லிற்று. நண்பனே, அப்படியானால் அந்த நாவற்பழங்களை எனக்கு கொடு. என் துஷ்ட மனைவி அதை சாப்பிட்டு தன் உபசாபத்தை முடிப்பாள். சொன்னபடியே முதலை நாவல் மரத்தடியை நோக்கி திரும்பிச் சென்றது. வழி நெடுக குரங்கு ஒவ்வொரு தெய்வத்தையும் நூற்றுக்கணக்கான முறை வேண்டிக் கொண்டே போய் எப்படியோ ஒரு விதமாக கரைக்கு வந்ததும் உயர உயர தாவி குதித்துச் சென்று அந்த நாவல் மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. ஏறிக்கொண்டே நல்ல காலம், நான் பிழைத்துக் கொண்டேன். நம்பிக்கை வைக்கத்தகாதவனிடம் நம்பிக்கை வைக்காதே, நம்பிக்கையானவனையும் நம்பாதே. நம்பிக்கை வைப்பதால் விபத்து ஏற்பட்டு வேரோடு அழித்து விடுகிறது என்று சொல்வதில் நியாயம் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நிஜமாக நான் மறுபிறப்பெடுத்திருக்கிறேன் என்று குரங்கு எண்ணியது. குரங்கிடம் முதலை, நண்பனே, நாவற்பழங்களை கொடு எனக்கு என்றது. குரங்கு சிரித்துவிட்டு நிர்பயமாக பதில் சொல்லிற்று. சீமூடா, நம்பிக்கை துரோகி, உன்னுடைய உண்மையான குணம் எனக்கு தெரிந்துவிட்டது. உன் வீட்டை பார்த்து கொண்டு போய்விடு. இனிமேல் இந்த நாவல் மரத்தடிக்கு வராதே என்றது குரங்கு. முட்டாள்தனமாக இதனிடம் என் எண்ணத்தை ஏன் வெளியிட்டேன்? எப்படியாவது இதனுடைய நம்பிக்கையை பெற வழியுண்டா? நம்ப வைக்க பேசி பார்க்கிறேன் என்று எண்ணியது. நண்பனே, விளையாட்டுக்காகத்தான் அப்படி சொன்னேன். உன் மனதை அறிய விரும்பினேன், அவ்வளவுதான். என் வீட்டுக்கு விருந்தாளியாக வா. அண்ணி உன்னை பார்க்க ஆவலோடு இருக்கிறாள் என்று முதலை சொல்லிற்று. துஷ்டா, உடனே நீ போய்விடு, நான் வரமாட்டேன் என்றது குரங்கு. அதை கேட்டு முதலை மிகுந்த வெட்கமடைந்தது. அந்த இடத்தை விட்டு சென்றது. நீதி ஒருவன் மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தால் கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாவற்றையும் இழந்து ஏமாறுவான். கதை நல்லா இருந்தா என்ன இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா?